Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கி உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வச்சு தான் நான் இப்போ ட்ரெடிஷ்னல் மிளகு குழம்பு பண்ண போகிறேன். மிளகு குழம்பு பார்த்தெல்லாம் அழகாக எண்ணெய் பிரிஞ்சு புளிக்காய்ச்சல் மாதிரி செம்மையாக இருக்குது. அடுத்தாப்புல பருப்பு தொகையில் அரைச்சிக்கலாமா நம்ம? முதல்ல நம்ம மிளகு குழம்பு பண்ணுறதுக்கு சாமான்கள்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். என்னென்னா வத்த மிளகா இருக்குது, துவரம் பருப்பு இருக்குது, கடலப்பருப்பு, மிளகு, கருவேப்பிலை, வெந்தயம், கல் உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், மஞ்சள் பொடி, பெருங்காயம். ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்றத உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ மேலேயே உங்களுக்கு மெஷர்மெண்ட் என்னென்னன்றது வரும். ஸோ நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். வீடியோ மேலேயே அழகாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம மிளகு குழம்புக்கு வறுத்துக்கலாம். வறுத்துக்கரைச்ச கொஞ்சம் கடலெண்ணெய் குத்திக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம குழம்பு பண்ணச்சு நல்லெண்ணெயில் குத்திண்டா ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ ஜஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுருக்கேன். வெந்தயம் நான் பொதுவாகவே எல்லோரும் கம்மியாக போடுங்கன்றா, நான் கொஞ்சம் தாராளமாக போடுவேன். வெந்தயம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபைபர், சுகர் காராளுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. வறுத்துண்டா நல்லா வாசனை வரும், டேஸ்டியாக இருக்கும். நான் இதை பல தடவை சொல்லியிருக்கேன். இது கொஞ்சம் கலர் செவக்கட்டும். வெந்தயம் இப்போ செவக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு மிளகா ஒரு 4-5 மிளகா போட்டுனா போதும், ரொம்ப வேண்டாம். மிளகா நல்லா செவக்கட்டும். பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் துவரம்பருப்புனா 1 டீஸ்பூன் இல்லைன்னா 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு இருந்தால் போதும். நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துட்டுருக்கேன். நல்லா ஒரு இவ்வளோ பிடிச்சபடியாக ஒரு கருவேப்பிலையும் எடுத்துட்டுருக்கேன் வாசனைக்கு. சரி, மிளகு குழம்பு, கருவேப்பிலை தொகையல் இதெல்லாமே வந்து once in a while at least ஒரு 10 days ஒன்ஸாவது இது ஒரு ப்ராக்டிஸாக வச்சு பண்ணுங்க. மிளகு குழம்பும் பருப்பு தொகையலும் எங்கள் மாமனாரோட ஃபேவரேட் காம்பினேஷன் இது. அவர்கிட்ட சொன்னால் வாவ் அப்படின்னு. இப்போ நம்ம துவரம் பருப்பை போட்டுடலாம். அதே போல் கடலப்பருப்பையும் போட்டுடலாம். இது ஒரு அரை செகப்பு வர ஆரம்பித்த உடனே மிளகையும் போட்டுடலாம் நம்ம.
வெரி ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேயே சொல்லி காமிக்கிறேன் உங்களுக்கு. கருவேப்பிலை நான் ரெண்டு மெத்தட் பண்ணியிருக்கேன். புளியை கரைச்சி குத்தி வெறும் துவரம்பருப்பை வறுத்துட்டு மிளகு, சிகப்பு மிளகா, பெருங்காயம் எல்லாத்தையும் வறுத்து அரைச்சிட்டு புளி கரைச்சி குத்தி பண்ணுறதும் ஒன்று. இது வந்து அடுத்த மெத்தடு. எப்படி வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். டைம் இருந்தால் புளி கரைச்சி குத்தி பண்ணுங்க. டைம் இல்லை ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னா இந்த மெத்தடை பண்ணிக்கோங்க. பருப்பு செகவக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். அரைக்கிறதுல குழம்பு பண்ணை மேலாப்படி கொஞ்சம் பெருங்காயம் போட்டுனா வாசனையாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, புளியை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஜலத்தில் நனைச்சி வச்சுட்டே இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் சாஃப்டாகிடும். அலம்பிட்டு நினச்சிக்கோங்க. இதையும் இதோட சேர்த்து போட்டுடலாம். உப்பை ஆட் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுறேன். இது நல்லா ஆறுன கையோட இதை வந்து நம்ம நல்லா வெழுமூனாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ இதை மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இது ஜலங்குத்தி அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு குழம்புக்கு நான் இப்போ அரைச்சின்னு வந்துட்டேன். பாருங்க, நல்லா வெழுமூன்னு அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம குழம்பு பண்ணலாம். நல்லெண்ணெய் குத்திக்கலாம். எண்ணெய் சுட்ட கையோடு எடுத்து வச்சுருக்கிற கடுகு கருவேப்பிலையும் நம்ம தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். எண்ணெய் சுட ஆரம்பிச்சுட்டுருக்கு. நம்ம இப்போ கடுகு கருவேப்பிலையும் போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் ஜலம் குத்தினதையுமே சேர்த்துன்றலாம். ஆல்ரெடி நம்ம சாமான்கள்லாம் நல்லா வறுத்துன்னு இருக்கோம். இப்போ வந்து புளி கொஞ்சம் அந்த ரொம்ப வறுத்துக்கல. ஸோ அதனால் புளியோட பச்சை வாசனை போகணும். இப்போ நம்ம உப்பு ஆல்ரெடி போட்டு அரைச்சாச்சு. நம்ம மஞ்சப்பொடி போட்டுனா மட்டும் போதும்.
ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டால் போதும். குழம்போட அளவு கம்மியாக தான் இருக்குது. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. புளியோதரை மாதிரி இருக்கும். மிளகோட வாசனை தூக்கலாக இருக்கும், கருவேப்பிலை வாசனை தெரியும். இதெல்லாம் மருத்துவ குணமான ஒரு ஐட்டம்ஸ், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிரியாணி கல்ச்சர் இன்க்ரீஸ் ஆனதில் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வருது. ஸோ தயவுசெய்து இதெல்லாம் மிஸ் பண்ணாமல், அந்த காலத்தில் என்ன ஃப்ரிட்ஜு கூட கிடையாது. இதெல்லாம் பண்ணி நல்லா சுண்ட எண்ணெய் பிரிகிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டா அப்படின்னாக்கா 2 நாள் வெளியிலேயே வச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் ஃப்ரிட்ஜு தேவையே கிடையாது. இந்த கொதி வர நேரத்தில் கொஞ்சமாக அப்படி பெருங்காயத்தை தூவி விட்டுட்டு கலந்து விட்டுட்டேன்னா வீடு முழுக்க வாசனை அப்படி இருக்குது, கம கம கமான்னு இருக்குது. ஸோ கொதிச்சுட்டுருக்கு. நான் ஒரு 2 நிமிஷத்துலேயே இப்போ திறக்கிறேன். வெல்லம் போடணும். வெல்லம் போட்டால் தான் இதோடைய டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். ஸோ இப்பயே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுத்து. அந்த வெல்லம் கரையிற ஸ்டேஜுக்கு வந்துடுத்துனாக்கா கரெக்டாக இருக்கும். வா, தொக்காட்டம் வந்துடுத்து. அரைச்சி பண்ணதுனால இந்த மாதிரி வருது. இதே நீங்கள் புளியை கரைச்சி பண்ணேல் அப்படின்னாக்கா இதை விட கொஞ்சம் நீர்க்க இருக்கும். பாருங்க எப்படி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சுட்டு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம் குழம்ப. மிளகு குழம்பு புளிக்காய்ச்சல் மாதிரி ரெடியாகிருக்கு. பருப்பு தொகையலுக்கு துவரம் பருப்பு எடுத்துட்டுருக்கேன். கல் உப்பு, வத்த மிளகா, பெருங்காயம், கொஞ்சமாக தேங்காய். இது என்னோடய ஸ்டைல் தான் இது. இதையும் பருப்பு தொகையல் எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். பருப்பு தொகையலுக்கு வந்து நல்லா ஒரு 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இதை வந்து சில பேர் கடலப்பருப்பும் போடுறா, நான் வெறும் துவரம் பருப்பு மட்டும்தான் போடுறேன். இதை வந்து நல்லா செவக்க வறுத்துன்ட்டு கொஞ்சமாக இதில் ஜலம் குத்தி ஊற வச்சிடலாம். இதை வறுத்து எடுத்து வச்சிட்டோன்னா ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். மற்ற ஐட்டங்கள்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக அரைச்சி எடுத்துக்கலாம் துவையலுக்கு. இது செவக்க வறுத்துட்டு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நல்லா செவக்க வறுத்துன்ட்டேன் பாருங்க, நல்லா கலராக இருக்குது. ஸோ கொஞ்சமாக ஜலம் குத்தினா போதும். இவ்வளோ குத்தி அது ஊறட்டும். அரைச்சிக்கிறதுக்கு லெகுவாக இருக்கணுன்றதுக்கு தான். சப்போஸ் உங்களுக்கு அப்படியே அரைச்சிக்கலாம்னாலும் அரைச்சிக்கோங்க ஜலம் குத்தி. நான் கொஞ்ச நேரம் அது ஊறட்டும்னு வச்சுருக்கேன். பருப்பு தொகையலுக்கு பருப்பை ஆட் பண்ணிடலாம். தேங்காய், சிகப்பு மிளகா, சும்மா ஒரு வாசனைக்கு ஒரு 2 கருவேப்பிலை, கல் உப்பு எல்லாத்தையுமே வச்சு அரைச்சிடலாம். ஸோ அரைச்சாச்சு. நான் இதில் புளியெலாம் வச்சு அரைக்கல. புளி வச்சு அரைச்சாலும் டேஸ்டியாக தான் இருக்கும், தப்பே இல்லை. நான் வந்து மிளகு குழம்புல புளியை வச்சு அரைச்சதுனால இதில் அரைக்கல. சாப்பிட்றச்ச அதுவும் இதுவும் காம்பினேஷன் பேலன்ஸ் கரெக்டாக வந்துடும் டேஸ்ட். பருப்பு தொகையல் ரெடி.
அடுத்தாப்பில் சாதத்தை வச்சுடலாம். மூணு சவுண்டு வந்ததுக்கப்புறமா ஆஃப் ஆகிடுது. சாதம் ஆஃப் பண்ணி எடுத்துட்டாச்சு. இப்போ அடுத்தாப்பில் வாணலியில் எண்ணெய் குத்தி எடுத்துட்டுருக்கேன். கொத்தரங்காய் தேங்காய் போட்ட காய் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வத்த மிளகா, தேங்காவை துருவி எடுத்துட்டுருக்கேன். இதை கொத்தரங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி மைக்ரோவேவில் ஒரு 2 to 3 minutes ஒரு ஹாஃப் குக் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். எண்ணெய் வச்சாண்டாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். எண்ணெய் லேசாக சுட ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வத்த மிளகாயை போட்டுடலாம். பருப்பு செவக்கட்டும், கடுகும் பொரியட்டும். இன்றைக்கி நான் ஆக்சுவலாக கொத்தரங்காய் போட்டு பருப்பு உசிலி பண்ணலான்னு நினச்சேன். பருப்பு தொகையல் பண்ணிட்டதுனால அகைன் துவரம் பருப்பு தான் எல்லாமே. அப்புறம் ரொம்ப கேஸ் ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதனால் தேங்காய் போட்ட காய் பண்ணிடலான்னு லாஸ்ட் மினிட் சேஞ்ச் பண்ணிட்டேன் நான். உப்பு போட்டுட்டேன். என்ன தான் ஜலத்தை வடிகட்டினாலுமே கொஞ்சமாக ஜலம் ஒட்டுக்கும். ஸோ நீங்கள் இப்போ உப்பு போட்ட கையோடு அந்த ஜலம்லாம் நல்லா வத்துற வரைக்கும் வதக்கின்ட்டு இப்போ தேங்காய் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். ரொம்ப நேரம் பண்ண வேண்டாம். காயெல்லாம் எங்கள் ஆற்றுல இம்மீடியட்டாக செலவழிஞ்சிடும். வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இம்மீடியட்டாக செலவழியும் அப்படின்னாக்க ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். தேங்காயோட குணம் மாறும். பச்சையாக சாப்பிட்றச்ச ரொம்ப நல்லது கொலஸ்ட்ராலுக்கு. அதையே நிறையா வதக்கி சாப்பிட்டேன்னா அதே விஷம். ஸோ தேங்காய் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லதோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை வதக்க வதக்க அதோட குணம் மாறும். கொத்தரங்காய் தேங்காய் போட்ட காய் ரெடி. இன்றைக்கு உண்டான தளிகை ரெடியாக எடுத்து சுட சுட சாதம் பண்ணியிருக்கேன். சான்ஸே இல்லை, வெரி எம்மி மிளகு குழம்பு, அதுக்கு அல்டிமேட் காம்பினேஷன் பருப்பு தொகையல், அதுக்கப்புறமா கொத்தரங்காய் தேங்காய் போட்ட காய், ஆற்றுல பண்ண கடார் நார்த்தங்காய் ஊறுகாய், தயிர் இருக்குது. ஸோ இன்றைக்கு உண்டான தளிகை எங்கள் ஆற்றுல ரெடி ஆகிடுத்து. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.